ஹே காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் வந்து சவுதியிலேருந்து இந்தியாவுக்கு வரும்போது ஃப்ளைட் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது, அதை பற்றின விவரங்கள் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுட்டு ஒரு லைக் ஒன்று பண்ணி விடுங்க, அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எனக்கு. அண்ட் இந்த வீடியோவில் நான் வந்து ஹாஸ்டல்லேருந்து கிளம்பியாச்சு. ஸோ அந்த வீடியோ தான் இது. ஸோ எங்கள் ஹாஸ்டல் வந்து அந்த மெயின் ரியாதுக்கு கொஞ்சம் பக்கத்தில் தான் இருக்குது. அதனால் வந்து வியூ எப்போவுமே இந்த ரியாதுனாலே மெயினாக காமிக்கிற அந்த பில்டிங்லாம் நல்லாவே தெரியும். ஸோ அது வந்து நைட்டு அப்போ வந்து அப்படி ஜெகஜோதியாக இருக்கும், பகல் அப்போ அவ்வளோவா இருக்காது. அதுவுமே வந்து இந்த கண்ணாடி டோர் க்ளீன் பண்ணலை அப்படின்னா அந்த வண்டியிலேருந்து ஃபோட்டோ எடுத்தோம் அப்படின்னா ரொம்பவே நல்லாவே இருக்காது. ஸோ ஃபார் இங்கே வந்து மெட்ரோ வந்து இப்போ புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. பட் ஆனால் ட்ரையல் மட்டும் தான் போயிட்டுருக்குது. அதையும் அப்படியே ஒரு கேப்சர் பண்ணியாச்சு. நம்ம ஊரில் இருக்கிற மெட்ரோ மாதிரி தான் இங்கேயுமே வந்து மெட்ரோ சிட்டி வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. மேபி இன் ஃப்யூச்சரில் எவ்வளோ நல்லா ஓப்பன் பண்ணுவாங்க, மக்களுக்கு கொடுப்பாங்க அப்படிங்கிறது தெரியல. பட் ஆனால் இப்போ ட்ரையல் பீரியட் போய்கிட்டு இருக்கு. இதுதான் வந்து ஏர்போர்ட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ரோடு. அப்படியே உள்ளே நம்ம இப்போ போய்கிட்டு இருக்கோம். எங்கள் ஹாஸ்டல்லேருந்து ஏர்போர்ட் வந்து கொஞ்சம் பக்கத்தில் தான், ஒரு 20 25 நிமிஷத்தில் நம்ம வந்து போய் சேர்ந்துருவோம். அதனால் வந்து என்னவோ தெரியல, ஏர்போர்ட்டுக்கு பக்கத்துலேயே வந்துடும். சிலவங்களுக்கெல்லாம் நிறைய தூரத்துலேருந்து அவங்க ஏர்போர்ட்டுக்கு வர்றதுக்கே ஒரு தனி ட்ராவல் பண்ணி வரணும். பட் ஆனால் நமக்கு வந்து லீவ் விட்டுட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சாலே வந்து லீவோ வெக்கேஷனோ ஏதோ நம்ம வந்து ஊருக்கு போகணும்னு நினச்சாலே வந்து எங்கள் ஏரியாவிலேருந்து கொஞ்சம் நேரம்தான், ஒரு 25 நிமிஷத்தில் எடுறா வண்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வண்டி எடுத்து விட்டோம் அப்படின்னா இங்கே வந்தாகும். இங்கே ரியாதுனாலே டெர்மினல் 2 தான் வந்து நம்ம இன்டர்நேஷ்னலுக்கு எப்போவுமே இங்கே தான். அதனால் வேற ஒரு இடம் இருக்குது, அதில் ஏதாவது பிரச்சனை, இது ஏதாவது பிரச்சனை அப்படின்னா தான் அங்கே போய் விடுவேன்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் மேக்ஸிமம் வந்து டெர்மினல் 2 தான். நான் வந்து என்னோடய ஃப்ளைட் வந்து 5:15க்கு, நான் வந்து 2 மணிக்கே போய் சேர்ந்தாச்சு. எங்கள் கம்பெனிலே வண்டி தந்தாங்க. அதனால் அங்கே போய் சேர்ந்ததும் ஒரு செல்ஃபி ஒன்று எடுத்தேன். எடுத்ததுக்கப்புறமா உள்ளே போக சொல்லிட்டாங்க. உடனே ஒரு 10 நிமிஷத்துலேயே நான் வந்து உள்ளே போயாச்சு. உள்ளே போனதுக்கப்புறமா நம்மளோட ஃப்ளைட் வந்து ஏர் அரேபியா. அதனால் ஏர் அரேபியா சைடு வந்து நம்ம ஒரு 10வது ஆளாக போய் நின்று போர்டிங் எல்லாம் முடிச்சாச்சு. பேக்கிங் எல்லாமே முடிஞ்சிருச்சு. என்னோடய பேக்கிங் வந்து ஒரு 50 கிலோ கொடுத்துருந்தாங்க. அதனால் வந்து கொஞ்சம் பயந்துகிட்டே இருந்தது. ஒரு 3-4 கிலோ கூட இருந்தது. ஆனாலும் அவங்க ஒன்றுமே சொல்லலை. அப்புறமா ஹேண்ட் லக்கேஜ் ஒன்று இருந்தது, அதையுமே நான் வந்து அதுக்குள்ளேயே போட்டு விட்டுட்டேன். ஏன்னா அதை இழுத்துட்டு அலைய முடியாது. Because எனக்கு வந்து ஒரு ஃப்ளைட்லேருந்து இன்னொரு ஃப்ளைட்டுக்கு மாறணும், மாறி அதுக்கப்புறமா தான் போக வேண்டியது இருந்தது. அதனால் நான் அங்கேயே உள்ளே போட்டு விட்டுட்டேன் எல்லாத்தையுமே. என்னோடய கையில் ஒரு ஹேண்ட்பேக் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அதை மட்டும்தான் வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா எல்லா திங்ஸையும் உள்ளே போட்டு அடைச்சாச்சா. அதனால் ஒரு பெர்ஃப்யூம் ஒன்றுமே போடாமல் வந்தேன். அதுக்கப்புறமா இங்கே ஃப்ளைட்டுக்கு ஏர்போர்ட்டுக்கு வந்ததுக்கப்புறமா இங்கே நிறைய திங்ஸ் எல்லாம் வாங்குறதுக்கு வச்சுருப்பாங்க.
ஏர்போர்ட்டில் ஐஃபோன் 16ஓட விலையை பாருங்கள்.
அதனால் அதில் வந்து ஒரு நல்ல ஒரு பெர்ஃப்யூம் ஒன்று எடுத்து நல்லா மேலே அடிச்சாச்சு.
அந்த ஊர் காசுக்கு 10,249. அதுக்கப்புறமா அதுக்கு பக்கத்துலேயே கலர் ரெண்டு கலர் வச்சுருக்கிறாங்க பாருங்கள்.
அடிச்சுட்டு இது வந்து நமக்கு ட்ரையலுக்கு வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அதை அப்படியே அடிச்சு விட்டுட்டேன்.
எவ்வளோ காசு பாருங்கள். அந்த ஊர் காசுக்கே 10,000.
அடிச்சு விட்டதுக்கப்புறமா அப்படியே அங்கே கொஞ்சம் நேரம் அப்படியே வாய் பார்த்துட்டு இருந்தேன்.
அப்புறம் நம்ம ஊர் காசுக்கு 5,000 அப்படின்னா.
ஓ my God, 3 லட்சத்துக்கு மேலே வருது காசு. ஓகே, இப்போ நம்ம வந்து அங்கே வந்து வெயிட்டிங் ஏரியா கொஞ்சம் இருந்தது. நான் வந்து கொஞ்சம் ஷாப்பிங்கும் அங்கே வந்து ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா டைம் ரொம்ப இருந்ததுனால அப்படியே கொஞ்சம் அப்படியே ஊர் சுற்றிட்டு இருந்தேன். அப்புறமா அப்படியே கொஞ்சம் நடந்து நடந்து டயர்ட் ஆனதுனால ஒரு கோல்டு காஃபி ஒன்று வாங்கினேன் டன்கின்ல. வாங்கிட்டு அதுவுமே ஃபுல்லாக குடிக்க முடியல. கொஞ்சம் நேரம் குடிச்சிட்டு அதுக்கப்புறமா அதை தூக்கி போட்டாச்சு. ஏன்னா ரொம்ப குடிக்க முடியல, அது ரொம்ப சுகராக வேறு இருந்தது. அதுக்கப்புறமா எல்லாமே முடிச்சதுக்கப்புறமா நம்மளை வந்து ஃப்ளைட்டுக்குள்ளே போகிறதுக்கு அலோவ் பண்ணிட்டாங்க. நான் வந்து இந்த தோளில் போட்டிருக்கிற ஒரு பேக்கும் அப்புறமா கையில் வந்து சின்ன பாஸ்போர்ட் வைக்கிறதுக்கான ஒரு குட்டி பேக்கும் தான் வச்சுருந்தேன். எனக்கு என்னவோ தெரியல, லக்கிலி எங்கள் கம்பெனியில் வந்து ஜன்னலோர சீட் வந்து புக் பண்ணியிருந்தாங்க. அதனால் என்னோடய லைஃப்லேயே ஃபர்ஸ்ட் டைமாக ஜன்னலோர சீட்டு கிடச்சிது. அதனால் ரொம்ப சந்தோஷமாக போய் உட்காந்தேன். ஆனால் என்னவோ தெரியல, நைட்டு நேரம் போனதுனால நம்ம ஈவினிங்கே கிளம்பிட்டோம். பட் ஆனால் ஈவினிங் அந்த போகிற நேரம் மட்டும் கொஞ்சம் சைட்லலாம் எனக்கு நல்லா தெரிஞ்சது. அப்புறமா சீட் பெல்லெல்லாம் போட்டுட்டு நல்லா சேஃபாக உட்காந்தாச்சு. அங்கே போய் உட்காரும்போதே என் பக்கத்தில் இருக்கிற பொண்ணு வந்து அங்கேயே உட்காந்துட்டு, நீங்கள் இங்கேயே உட்காரலாமே அப்படின்னாங்க. அட கடவுளே, எனக்கு டிக்கெட்டு வந்து அதில் தான் புக் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறமா அந்த பொண்ணுக்கு என்னமோ கொஞ்சம் டென்ஷன் ஆகிடுச்சி. அதுக்கப்புறமா ஆக்சுவலாக நம்ம சீட்டில் நம்ம உட்கார்றோம். சில நேரங்களில் அப்படித்தான், நமக்கு நம்ம சீட்டில் உட்கார்றதுக்கு நம்ம வந்து ஒரு மாதிரியாக போய் உட்கார்ற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா அந்த பொண்ணுக்கிட்ட, இல்லைப்பா எனக்கு இந்த சீட்டு தான் புக் பண்ணியிருக்கிறது, உங்களோட சீட்டு வேறு இடத்துல இருக்கும். அந்த பொண்ணுக்கு வந்து உகாண்டாவாம், அந்த ஏரியாவிலேருந்து அவங்க வந்து இங்கே ஏதோ வேலை பார்க்குறதுக்காக வந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறமா அவங்கக்கிட்ட சொல்லி புரிய வச்சு அவங்கள மாற்றி உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் உட்காந்தாச்சு. கொஞ்ச நேரம் ஆனதுக்கப்புறமா ஒரு சாண்ட்விச் கொடுத்தாங்க. இது வந்து ஒரு 2 hour 1 hour flight தான். சார்ஜாவுக்கு போயிட்டுருக்கோம் இப்போது. 1.5 மணி நேரம் ஃப்ளைட்டு தான். அதனால் ஒரே ஒரு சாண்ட்விச் கொடுத்துருந்தாங்க. இது ஏர் அரேபியாவில் வந்து எல்லாருக்குமே ஃபுட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நான் முன்னாடி இண்டிகோ அந்த மாதிரி போயிட்டுருக்கும்போது எல்லாருக்குமே வந்து ஃபுட்டு வந்து கொடுத்துருவாங்க. ஆனால் இப்போ வந்து ஃபுட்டு வந்து புக் பண்ணியிருந்தா மட்டும்தான். அதனால் வந்து ஒரே ஒரு ப்ரெட்டை வந்து அதுக்குள்ளே கொஞ்சம் சிக்கன் வச்சு 2ஆக கட் பண்ணி வச்சுருந்தாங்க. அப்புறமா என் பக்கத்தில் இருக்கிற பொண்ணுக்கு எதுவுமே ஆர்டர் பண்ணல, அவங்களுக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு நான் கொஞ்சம் பாதி சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து சாப்பிட்டு ஃபுல்லாக முடிச்சாச்சு. கொஞ்ச நேரத்தில் வந்து சாப்பிட்டு முடிச்சதை வாங்குறதுக்காக அவங்க வந்து வருவாங்க. ஸோ அந்த ஏர் ஹோஸ்டஸ்லாம் வந்து வாங்கிட்டு போவாங்க. ஸோ அதுக்கப்புறமா நான் வந்து இந்த மாதிரி கம்ஃபோர்ட்டான ஸ்லிப்பர் தான் போட்டுட்டு போனேன். கொஞ்சம் சிரிப்பாக தான் இருக்கும், இந்த ஏர்போர்ட் ட்ராவலுக்கு இந்த மாதிரி போட்டுட்டு போறியம்மா அப்படின்னு சொல்லி தோணலாம். பட் ஆனால் எனக்கு இதுதான் கம்ஃபர்டபுளாக இருந்தது. நைட்டு டைம் போனதுனால கொஞ்சம் வியூ வந்து கொஞ்சம் நேரம் நம்ம ஃப்ளைட்டுக்குள்ளே லைட் ஆஃப் பண்ணால் தான் அதுவுமே இது வந்து கேப்சர் பண்ண முடியும். இது கொஞ்சம் கேப்சர் பண்ணியாச்சா. இப்படி போனதுக்கப்புறமா அப்படியே நம்ம இப்போ வந்து சார்ஜா ஏர்போர்ட்டை வந்து ரீச் பண்ணியாச்சு. ரீச் பண்ணும்போது அந்த பிள்ளைகிட்டையும் வா ஒரு செல்ஃபி எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைய பிடிச்சி ஒரு செல்ஃபி எடுத்தேன். எடுத்ததுக்கப்புறமா கொஞ்சம் தூரம் ஆனதுக்கப்புறமா நம்ம இப்போ வந்தாச்சு. இப்போ வந்து சார்ஜாவில் இறங்கி அங்கே போய் அங்கே வந்து சார்ஜாவில் வந்து நிறைய ஃப்ளைட்ஸ் வந்து இப்படி நம்ம ஊர் பஸ்ஸு மாதிரி ஒரு இடத்துலேருந்து இன்னொரு பஸ்ஸுக்கு போனோம் அப்படின்னா நிறைய பஸ்ஸு நிற்கும் பார்த்தீங்களா? நிறைய பஸ் ஸ்டாண்டு மாதிரி, ஒரு பஸ் ஸ்டாண்டு மாதிரி தான் ஏர்போர்ட்டுமே. அங்கே அப்புறம் அங்கே போய் கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு இருந்தோம். ஒரு கொஞ்ச நேரம் இல்லை, ஒரு 2 மணி நேரம் பக்கத்தில் உட்காந்துட்டு இருந்தோம். ஏற்கனவே கொஞ்சம் லேட் ஆகிட்டு இன்னும் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறமா ஃப்ளைட்டு வந்து கொஞ்சம் தள்ளி நிற்கிறதுனால கொஞ்சம் உள்ளேயே ஏர்போர்ட்டுக்குள்ளேயே ஒரு பஸ் இருந்தது. அந்த பஸ்ஸில் ஒரு 50 பேரை உள்ளே தூக்கி போட்டு அப்படி கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே பார்த்தா மழை பெஞ்சிட்டு இருந்தது சார்ஜால. அங்கே பாருங்கள், ஏர் பஸ்ஸில் மழை பெஞ்சி நனைஞ்சிட்டு இருந்தது. அதோ தண்ணி சொட்டுது பாருங்க. அதுக்கப்புறமா அங்கேயே இருக்கிற 2-3 பேர் என்னோட இன்ஸ்டாகிராம் வீடியோ பார்த்து நீங்கள் தானே அந்த சிஸ்டர் அப்படின்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. சரி ஆமாம் ஆமான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா இது என்னோடய சீட்டு வந்து ஃப்ளைட்டுக்கு முன்னாடி 4வது 5வது சீட்டில் வருது. அதனால் நான் வந்து என்னை முன்னாடி போக சொல்லிட்டாங்க. சில பேரை பின்னாடி ஏற சொன்னாங்க. அப்படியே முன்னாடி வந்து அதுக்கப்புறமா இங்கேயும் லக்கிலி எனக்கு வந்து இந்த ஃப்ளைட்லேயும் வந்து சைடு சீட்டு தான் எனக்கு கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறமா இங்கே வந்து இங்கேயுமே நமக்கு வந்து ஃபுட்டு வந்து புக் பண்ணால் மட்டும்தான் வருது. அதுக்கப்புறமா நமக்கு வந்து புக் பண்ணி கொடுத்துருந்தாங்க. சிக்கன் பிரியாணி ப்ரீமியம் கொடுத்துருந்தாங்க. சிக்கன் பிரியாணி நார்மல் அப்படின்னா ஒரு சிக்கன் பிரியாணியும் அப்புறமா ஒரு யோகட் பேக்கெட் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுக்கப்புறமா சிக்கன் பிரியாணி ப்ரீமியம் அப்படின்னா வந்து கொஞ்சம் என்னென்னமோ கொடுக்குறாங்க எக்ஸ்ட்ரா. அதுக்கப்புறமா ஒரு கேக் கொடுத்துருந்தாங்க. கொஞ்ச நேரம் நல்லா தூங்கி எழுந்திரிச்சாச்சு. தூங்கி எழுந்திரிச்சிட்டு அதுக்கப்புறமா இது நம்ம திருவனந்தபுரத்துக்கு வந்து சேர்ந்தாச்சு. வந்து சேர்ந்ததுக்கப்புறமா கீழே போயிட்டு ஒரு சின்ன செக்கிங் இருக்கும், அதை மட்டும் செக் பண்ணி.